ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் ஜென்சி.
நான் தான் பிரபு.
இப்போ எங்கே போகிறோம்னா, நாங்கள் டிமார்ட் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். பர்ச்சேஸ்னால் ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் எவ்வளோ வருது, எவ்வளோ வாங்க போகிறோம்.
ஆமாம், கொஞ்சம் தான், கொஞ்சம் தான், கொஞ்சம் தான். பார்த்துக்கோங்க. இப்போ கிளம்பும்போது சொல்லியிருக்கோம், மூணே சாமான் வாங்கினேன்னு. ஒன்லி ஒரு துணி போடுற சோப்பா, வேறு வேறு என்ன சொன்னேன்? துணி போடுற சோப்பு, வேறு ஏதோ சொன்னால், ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் சொன்னால். ஆனால் அங்கே போன பிறகு பாருங்கள் எவ்வளோ பில்லு போடுறேன்னு பார்ப்போம், சரியா? அதான் கிளம்பிட்டோம். இப்போ டிமார்ட் கிளம்பியிருக்கோம். டிமார்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்ல. டோம்பிவிலி டிமார்ட், சரியா? எவ்வளோ பெருசாக இருக்குது, பார்க்கிங் அதுக்கு எவ்வளோ இடம் விட்டுருக்கான், அப்புறம் எவ்வளோ பெரிய டிமார்ட் பார்த்துக்கோங்க. எல்லாரும் எல்லாம் கிடைக்கும் சாமான். அது கொஞ்சம் அப்படியே ஒரு சின்ன விளாக் மாதிரி போடுறோம், சரியா? இது டோம்பிவிலி டிமார்ட், சரியா? மும்பையில், சரியா? ஓகே.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிளம்பிட்டு இருக்கோம் டிமார்ட் போகிறதுக்கு. மாமா வண்டி எடுக்கிறாங்களா, அப்படியே போவோம். ஓகேவா? மாமா வண்டி எடுத்து இருக்காங்க. ஐயோ.
சொல்லுங்க, கிளம்பியாச்சு டிமார்ட்.
டிமார்ட் இப்போ தான் பைக்கில் ஏறி உட்காந்துருக்கோம். இனிமேல் தான்
அடுத்து கிளம்பணும், இனிமேல் தான் கிளம்பணும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். போயிட்டு எவ்வளோ செலவாச்சு சொல்கிறோன்னே. மேடம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 500 ரூவா செலவழிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே போய் 500 ரூவா சொல்லியிருக்காங்க, ஒன்லி 500. ஆனால் போய் பார்ப்போம் எவ்வளோ ஆகுது, இன்னைக்கு எவ்வளோ எடுக்க போகிறோம், இன்னைக்கு எவ்வளோக்கு என்னெல்லாம் எடுக்க போகிறோம்.
அது போனால் எது அது இதுன்னு எல்லாம் எடுத்துருவாங்க இவங்களே.
நான் எடுக்க மாட்டேன். அவன் என்ன சொல்லி போடுறதா சும்மா. சரியா பாப்பமா, இனிமேல் டிமார்ட்டில் இறங்கும் போது வீடியோ எடுக்கிறோம். பைக்கில் ஏறி இப்போ தான் கிளம்பியிருக்கோம், சரியா? இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கோம். அடுத்து பார்க்கலாம் போயிட்டு.
போய்கிட்டே இருக்கோம் டிமார்ட்க்கு பைக்கில். இந்த என் மாமா பைக் ஓட்டுறார், நாங்கள் போயிட்டே இருக்கோம். நடுசில் இந்த செடிகள்லாம் வைப்பாங்கள்ல, அதுக்கு கேப் போட்டிருக்காங்க, வைக்கலை.
கோயில் இருக்கு, அனுமார் கோயில்.
எங்கள் ஏரியாவில் இந்த கோயில் அனுமார் கோயில்.
அனுமார் கோயில்.
இதா இருக்கு பாருங்க, இதுதான் இங்கே இருக்க ஏரியா. இதுதான் சாஃபாவு அப்படின்னு எழுதியிருக்கா.
இதான் போர்டு.
இதுதான்.
சரியா? ஐயப்பன் கோயில்.
இது வந்து இப்போ ஒரு கோயில் காமிக்கிறோம். இதுதான் ஐயப்பன் கோயிலாம்.
ஐயப்பன் கோயில்.
டோம்பில்ல இருக்கு இந்த கோயில்லாம்.
கேரளா கோயில், ஐயப்பன் கோயில்.
சரிதா?
எப்படி இருக்காங்க?
எப்படி இருக்கு சொல்லுங்க. ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கண்ணே.
எல்லாரும் சாமி கும்பிட்டுக்காங்க.
எல்லாரும் கடைகள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதே சொல்லணும் ஏதாவது. நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க நீங்க.
இதான் பூமா கடை, டாடா இன்டர்நேஷனல் கடை, பெரிய மாலா வச்சுருக்காங்க.
பெரிய மால் இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இன்னும் போய் பார்க்கல எப்படி இருக்குன்னு.
இது மிட்டாய் கடை எவ்வளோ பெருசு? மிட்டாய் கடை எவ்வளோ பெருசு?
ஒரு நாள் உங்களுக்கு வேணும்னா போய் காமிக்கிறோம். ஓகேவா? பாருங்க எல்லாம்.
டிமார்ட் வர போகிறது. என்டர் ஆக போகிறோம். பில்டிங் பாருங்க.
என்ட்ரி ஆக போகிறோம்.
என்ட்ரி ஆக போகிறோம். எய்த்தாப்பில் செடிகள்லாம் இருக்குது. இதான் டிமார்ட். என்ட்ரி ஆகிட்டோம், ஆகிட்டே இருக்கும். ஆயிட்டோமா? இதான் என்ட்ரி ஆகுறோம். டிமார்ட் வந்தாச்சு. வண்டி பார்க்கிங் பண்ணுறாங்க எங்கள் மாமா. பார்த்தீங்களா, என் மாமாவுக்கு புது ட்ரெஸ் இன்னைக்கு. எப்படி இருக்குது சொல்லுங்கண்ணா. இருக்கு. இந்த ஷர்ட்டுக்கு பேர் பாப்கார்ன் ஷர்ட்டாம். பாருங்கள், மழை பெய்யுதுன்னு எல்லாம் பந்தல் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. முன்னாடி எப்படி இருக்காது, இப்போவும் போட்டிருக்காங்க. பார்க்கிங் பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் பார்த்தீங்களா?
கொடை என்ன இருக்கு?
ம்.
வா, டிமார்ட் தான் உள்ள இருக்கும்.
கேக்லாம்.
கேக்லாம் இருக்கு.
பிஸ்கெட் வாங்கியிருக்கோம்.
வலிக்குது பாரு.
கேக் பிஸ்கெட் வாங்கியிருக்கோம்.
பின்னாடி எப்படி இருக்கு? பின்னாடி இதை காட்டல. நல்லா இருக்கா? நிறைய இருக்கா? நான் சுற்றி காட்டுறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் பார்ப்போம்.
வாங்க வாங்க, பார்த்துட்டே
போயிட்டே போயிட்டே லைன் நல்லா இருக்கா பாருங்க.
ஜூஸ் ஐட்டங்கள் பாருங்க.
பாருங்க, எவ்வளவு நிறைஞ்சிருக்கு பத்மா. இங்க பாரு, எவ்வளோ எடுத்திருக்காங்க இப்போதைக்கு. இன்னும் என்னெல்லாம் எடுக்க போகிறாங்களோ பார்ப்போம். எவ்வளோ அமௌண்ட் ஆகுதோ பார்ப்போம். பார்த்துட்டே இருப்போம், போயிட்டே இருப்போம். ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கோம். டிமார்ட்.
சுற்றுறோம் சுற்றுறோம், சுற்றிக்கிட்டே இருக்கோம்.
சுற்றிட்டே இருக்கோம். பின்னாடி உள்ளதெல்லாம் தெரியாது. 10 செகண்ட் தான் வருது. இங்க பாரு. இங்க போ.
வேணுமா?
விக்ஸ்லாம் வேண்டாம். இங்க பாரு.
போய்கிட்டே இருக்கோம். வாங்க வாங்க, போகலாம். பார்த்தீங்கன்னா என் புருஷன் சொல்லுவார், அவர் பாட்டுக்கு நிறைய வாங்கி வாங்கி போடுறாரு.
நான் வாங்கலை, எல்லாம் இவ தான் வாங்கி போடுறா. சும்மா சொல்லு. இது வேணும் அது வேணும். பாருங்க எவ்வளோ வாங்கியிருக்கா.
அங்கே போவோம்.
எங்க எதுக்கு? அங்கே என்ன பார்க்க போகிறேன்? சட்டை எடுத்தாச்சு.
என்னென்னா சோப்பு எல்லாம் வாங்குறதுக்கு வந்திருக்குமா. சோப்பு எடுத்தாச்சு.
பாத்திரம் சூப்பர் இருக்கா?
வாங்குங்க. டப்பா டப்பா. ஆ.
எந்த டப்பா?
பாத்திரம் சோப்பு டப்பா. பார்த்து பார்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்லுவார்? நீ தான் நீ தான் நீ தான்.
இதே வாங்கணும்.
ஆமாம், ஒன்று வாங்குங்க. இல்லை, ஒன்று வந்துருங்க.
மெயினாக வாங்க வந்தது பான்ஸ் ஒய் பியூட்டி தான் வாங்க வந்தோம். ஆனால் நிறையா வாங்கியாச்சு. நிறையா வாங்கியாச்சு. பாருங்கள், நாங்கள் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு காமிக்கிறோம். வாங்க, இன்னும் வாங்கணும். வாங்க, பாருங்க என்ன எடுக்காருன்னு. கிளாஸ் ரெண்டு கிளாஸ் இருக்குது. ஆனாலும் கிளாஸ் காஃபி குடிக்க எனக்கு இதான் வேணும்னு எடுக்காரு. சரி சரி எடுங்க, அதில் ஏதோ எழுதியிருக்கான் அதனால்.
I just need coffee. I just need coffee. பாரு இந்த கப்.
நல்லா இருக்கு, இருக்கட்டும்.
இதா.
சரி பார்ப்போம் வேறு என்னெல்லாம் என்ன என்ன அலப்பறெல்லாம் பண்ணுறாரு மக்கள். இங்கே பாருங்கள், சட்டையை பார்த்துட்டு இருக்காரு. 500 ரூபா அந்த சட்டை. இது யார் போடுவா அப்படின்னு சாக்கு அப்படிங்காங்க.
சாக்கு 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 மாதிரி இருக்கு. ஜீன்ஸ் நல்லா இருக்கு.
பார்த்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வாங்க.
டிமார்ட்டில் வச்சு எடுத்தது எப்படி இருக்குன்னு பாருங்க.
வாங்க வந்தது என்னதெல்லாம் சொன்னார், இப்போ என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்கள். என்னெல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்க. கொடை வந்து எங்கள் கொடை கொண்டு வந்தது. ட்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கியிருக்கு. பார்ப்போம். இங்கே பாருங்க, என் புருஷன் என்னெல்லாம் வேணுமா வேணுமான்னு கேட்டுகிட்டே இருக்காரு. ஆனால் சொல்லுவார், நீ தான் எல்லாத்துக்கும் காரணம், நீ தான் எல்லாம் வாங்குற அப்படிம்பாரு. அப்படி தானே?
நான்லாம் வாங்கலை,
பல்ல பல்ல கட்டுறாரு பாருங்க.
நான் வாங்கலை, இவ தான் வாங்கி வச்சிருக்கா. எல்லாரும் பாருங்க, என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க
பாருங்க பாருங்க, நான் பில்லு போடும்போது காமிக்க பாருங்க.
ஆ பில்லு போடும்போது காமிப்பா.
என் மாமா பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்காரு. எவ்வளோ வரப்போதோ தெரில. வந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவார், நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ட்டு. எடுத்து வைக்காரு. வைக்கட்டும் வைக்கட்டும். எடுத்து வைக்கிறாரு. பார்ப்போம், வெளில போய் பார்ப்போம். என்னெல்லாம் வாங்கியிருக்காருன்னு பாருங்க. நான் வாங்கினதெல்லாம் கொஞ்சம் தான். என்னெல்லாம் பிஸ்கட்டு, எனக்கு ஒரு பிஸ்கட்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்கட், அவங்களுக்கு ஒன்றுன்னா எனக்கு ஒன்று, அப்படியே எடுத்திருக்கோம். மாறி மாறி ரெண்டு பேர்த்துக்கும் மாற்றி மாற்றி எடுத்திருக்கோம்.
அவங்களுக்கு ஒரு குர்குரே, அவங்களுக்கு ஒரு லேஸ்னால் எனக்கு ஒரு லேஸ் பாக்கெட்டு இப்படியே எடுத்தாச்சு. நெய் பாயாசம் பண்ணணும்ல, அதான் வாங்கியிருக்கு. வாங்க எல்லோரும் மெரிண்டா குடிக்கிறதுக்கு வாங்க. அப்புறம் நிறைய டிஷர்ட் எடுத்திருக்கோம். ரெண்டு இதுக்கும் சேமாக எடுத்திருக்கோம். நாளைக்கு லைவில் சேமாக போடுவோம் பாருங்கள். போட போட அவங்களுக்கு தான் எல்லாம். எனக்கு ஒரு டிஷர்ட், ஒரு பேண்ட்டு, கிளாஸ். இவ்வளோ தான் வாங்கியிருக்கோம். பார்ப்போம். என் மாமா வர்றாங்க பாருங்க. என்னெல்லாம் வாங்கிக்கிட்டு என்னத்தெல்லாம் வாங்கி தள்ளிக்கிட்டு வராரு வராரு வராரு. வழி விடுங்கோ வழி விடுங்கோ, ஆ குறுக்க வராரு, வழி விடுங்கோன்ன மாதிரி என் புருஷன் வரார்.
வண்டி எங்க அங்கே நிற்கணும் வண்டி.
பார்த்தீங்களா, வாங்கியாச்சு. இனிமேல் நம்ம பையில் கொண்டுட்டு போய் வச்சுக்கிட வேண்டியதான். எல்லாம் காலியாயிட்டு பாருங்க. வண்டிக்கு கொண்டு போகிறாரு, தள்ளிக்கிட்டே போகிறார்.
நீ தட்டா நான் எடுத்து வரேன்.
தப் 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 பட். ஆ பாருங்க, சட்டையும் புது ஃபேண்ட்டில் சட்டை தான் புதுசு, பாப்கார்ன் ஷர்ட். நம்ம வண்டிக்கு பையெல்லாம் வண்டியில் இருக்கா, அதனால வண்டியில் போய் அடுக்கி வச்சுட்டு அப்புறம் கிளம்பணும். வண்டி எங்கே விட்டுருக்காரு பாருங்க. இந்த இதை பொருளை எங்கே வாங்கி விட்ருக்காரு பாருங்க. வண்டி எடுத்துகிட்டு உள்ள டிக்கி இருக்கா, எடுக்கிறார் எடுக்கிறார். பாருங்க என் புருஷன் எவ்வளோ கலராக எவ்வளோ கொழு கொழுன்னு எப்படி இருக்காருன்னு.
ஆமாம், உங்கள் புருஷன் ரொம்ப கொழுகொழுன்னு இருக்காரு.
இந்த கேட் வழியோடி வந்தோம். இப்போது சைடில் கொஞ்சம் அங்கே போகும்போது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு எங்கோடி போகணுன்னு.
ஒரு பை தான் கொண்டா சொன்ன, ரெண்டு பை கொண்டு வரணும். கேட்டால் தானே கிளாஸ்.
ஓகே. எப்பா அழுக்கா உங்க என்னங்க இப்படி பண்ணுறீங்க? அதை போடணும்ல அண்ணா. ஆ அதை போடுங்க. போட கூட தெரில, எதை போடணும்னு தெரில. ஃபஸ்ட்டு அதை தொங்க போட்டுக்கிட வேண்டியது தானே அந்த துணியெல்லாம்.
நீ பேசுகிறல்ல, நீ கொண்டு போய் வையின்னு சொல்லுவீங்க. ஆனால் என்ன என்ன வீடியோ எடுக்க சொல்லிட்டு, லைட் ஆன் ஆகிட்டு, வீடியோ எடுக்க சொல்லிட்டு அவங்க எடுத்து வைக்கிறேன்ட்டாங்க. ஓகே பஸ் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் டிமார்ட் அவ்வளோ பெருசு இருக்குது. உள்ளுக்க நிறையா இருக்குது. சுத்தணும். பஸ் போயிட்டு இருக்கோம். பைக்கில் போயிட்டே இருக்கோம். சகோதரருக்கு கொடைய பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு.
ஆமாம், ஆக மொத்தத்தில் 3500 ரூவா க்ளோஸ். இன்னைக்கு பொண்டாட்டி வேஸ்ட்டான என்னைய கூப்பிட்டு போய் 3500 ரூவா செலவு பண்ண வச்சிருக்கான். என்னத்தை சொல்ல வேலை?
நான் கூட்டு போயா இது அது என்ன இவங்க தான் எடுக்கிறாங்க, நானா எடுக்கிறேன்.
ஆனால் 3500 ரூபாய்க்கு என்ன வேணும்னு எனக்கே தெரியலையே. அப்படி என்னது விலை சொன்னது எதுன்னு தெரியல. சரி, பார்க்கலாம் பார்க்கலாம்.
சரி பார்க்கலாம். நிறைய டிஷர்ட் எடுத்திருந்தோம். இன்னும் ரொம்பலாம் ரேட்டு இல்லை, கம்மியாக தான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், அப்புறம் நான் அதுக்கு ரேட் சொல்கிறேன். போனோம் டிஷர்ட்லாம் எடுக்கணும்னு நினைக்கிறேன், நினைக்கல, நினைக்காததெல்லாம் நிறையா வாங்கியாச்சு.
3 ஜாமானும் வாங்கிட்டு போனால் 30 ஜாமான் வாங்கியிருக்கான். 3 ஜாமான் தான் வாங்கிட்டு போனோம், ஆனால் 30 ஜாமான் வாங்கியிருக்கான். சரி. நட்புகளே பாருங்கள், டிமார்ட் போயிட்டு வந்தாச்சு. இவ்வளோ ஜாமான் தான் வாங்கியிருக்கோம். என்ன ஜாமான்லாம் பாருங்கள். இதுக்கு எவ்வளோ ஆச்சு, அமௌண்ட் எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்களே.
3579 ரூபா.
3600 ரூவா இருக்குது. சாமானத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியுதா?
600 ரூபா. இவ்வளோதான் சாமான் வாங்கியிருக்கோம்.
இவ்வளோதான் ஜாமான்.
டிஷர்ட் வந்து ஒன்று,
டிஷர்ட் ஒரு 2.
ரெண்டு டிஷர்ட் சேமாக, நாங்கள் ரெண்டு பேரும் சேமாக போடுறோம், அதனால் சேமாக எடுத்திருக்கோம். அப்புறம் எனக்கு ஒரு ஃபேண்ட் வீட்டில், அப்புறம் எங்களுக்கு ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் இது இருக்கட்டும். செம்மையாக இருந்துச்சு. என் மாமா போட்டிருக்கும் போது அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் சும்மா இதெல்லாம் வீட்டில் இருக்கும் போது போடுறதுக்கு தான் டிஷர்ட், சும்மா கை இல்லாமல் மொட்டையாக.
சரி பாருங்கள் எப்படி இவ்வளவுக்கு தான்.
பாருங்கள் டிஷர்ட்லாம் எப்படி இருக்குது சொல்லுங்கள். எவ்வளோ எவ்வளோ இந்த டிஷர்ட் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் ஓகே, எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
எவ்வளோ இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். டிஷர்ட் எவ்வளோ இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். சரியா, வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெய், அப்புறம் சோப்பு, இதெல்லாம் வாங்கியிருக்கோம்.
இவ்வளோதுக்கு இவ்வளோ 3600 700 600 ரூவா இருக்குது.
அவங்களுக்கு கர்ச்சீப் வாங்கணும். அப்படின்னு எனக்கு கிளிப் வாங்கணும், ரெண்டு கிளிப், ரெண்டு கிளிப் லஞ்ச்.
என் மாமாவுக்கு, இது எனக்கு. மாமாவுக்கு எனக்கு. இல்லை, மாமாவுக்கு ஒன்றுன்னா எனக்கு ஒன்று, அப்படி தான் எடுத்தோம். ஆனால் பில்லை பார்த்தீங்கன்னா இது
Bill, bill, bill total 3579. Correct, correct, correct.
இவ்வளோ சாமானுக்கு இவ்வளோ ஆயிட்டு. உங்களுக்கு இல்லை.
சரி மக்களே, பார்க்கலாமா? ஓகே.
போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வந்தாச்சு, டி மார்ட் போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ போடுறோம். ஒரு 10 நிமிஷம் வருமா என்னன்னு தெரியல. எவ்வளோ டைம் வருதோ அவ்வளோ கட் பண்ணாமல் போடுவோம். ஃபுல்லாக வீடியோ பாருங்க, சரியா? ஓகேவா?
எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சரியா? ஓகேவா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சார் பார்க்கலாம். ஓகே, பாய், டாடா.
பாய்.